சிலர் ஒருவரிடத்தில் ஏதாவது குறை இருக்கும் என்றால் அவர்களுக்கு அந்த குறையை பெயராக வைத்து அவர்களை அழைப்பதுண்டு. உதாரணத்திற்கு, ஒருவருக்கு தலையில் முடி இல்லாவிட்டால் அவரை வழுக்கு மண்டையா என்றும் மொட்டை தலையா என்றும் பெயர் வைத்து அழைப்பார்கள். கேலியும் கிண்டலும் செய்து சிரிப்பார்கள். இது தேவனுக்கு பிரியமான காரியமா? இது தேவன் கொடுத்திருக்கின்ற வேலையா? சிந்தித்து பார்ப்போம். தேவனுடைய கரத்தில் கிரீடம் என்ற முடியை நம் தலையில் சூட்டிக் கொள்ளாவிட்டால் நம்முடைய தலையும் மொட்டையாகத்தான் இருக்கும். அப்படியே கிரீடம் சூட்டிக் கொண்டாலும் அதில் முத்துக்கள் இல்லாவிட்டால் அந்த கிரீடமும் மொட்டையாகத்தான் இருக்கும். இதுபோல் யாருக்காவது பெயர் வைத்து அழைத்திருப்பீர்கள் என்றால் அவர்கள் தேவனுடைய கரத்தில் முத்துக்கள் நிறைந்த கிரீடத்தை சூட்டிக் கொள்ளும் பொழுது பெயர் வைத்த உங்களுக்கு கிரீடம் தேவனுடைய கரத்தில் சூட்டப்படாவிட்டால் மொட்டையாகத்தான் நிற்க வேண்டும். அல்லது முத்துக்கள் இல்லாத கிரீடம் கிடைத்தால் மொட்டையாகத்தான் இருக்கும். அப்பொழுது என்ன செய்வோம்? தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்வதை விட்டுவிட்டு தேவனுக்கு பிரியமான செயல்களில் ஈடுபடுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.